ஹாய், வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? Good morning, காலை வணக்கங்கள்.
ஸோ இடையூறுக்கு மன்னிக்கவும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைங்கிறதே தெரியல. ஸ்க்ரீன் விசிபிள் ஆனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா விசிபிள் ஆக மாட்டேங்குது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கவும் மன்னிக்கவும். ஸோ இடையூறுகளுக்கு மன்னிக்கவும். இன்னைக்கு இருக்கக்கூடிய கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? காலை வணக்கங்கள், காலை வணக்கம். ஸோ ஸ்க்ரீன் வந்துன்னா வீடியோ வர மாட்டேங்குது, வீடியோ வந்தால் ஸ்க்ரீன் வர மாட்டேங்குது. ஓகேங்களா? ஸோ அது என்னால் சால்வ் பண்ண முடியல. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போக வேண்டியதை நம்ம நாளைக்கு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுங்க. எலெக்ஷனுக்கு அந்த ஓட்டு போடுறது எந்த விதிக்கு கீழே வரும்? ஸோ ஆக்சுவலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கீழே இல்லை, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் கீழே இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துலையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதி வந்து நம்ம கான்ஸ்டியூஷனல் ரைட்டாக நமக்கு கொடுத்துருக்கு. அரசியலமைப்பு விதிப்படி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்டு. அது எதுக்கு கீழே வரணுங்கிறத மட்டும் சொல்லுங்க.